அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ PGTRB 2024-25. So new syllabus publish பண்ணிட்டாங்க. ஒரு சிலர் படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து எனக்கா இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அப்போ நியூ சிலபஸ் யாருக்கெல்லாம் வந்து பண்ணாக்கா அட்வான்டேஜ், ஸோ இதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸோ பிஜி எம்எஸ்சி முடிச்சிருப்பீங்க, இல்லை எம்ஏ முடிச்சிருப்பீங்க, இல்லை வந்து பண்ணாக்கா அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஸோ ஃபைனல் செமஸ்டர் எழுதிருப்பீங்க, பிஎட் ஃபைனல் செமஸ்டர் எழுதிருப்பீங்க. ஸோ எல்லாருக்கான வீடியோ தான், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸ் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக முடிச்சிருக்கவங்க. ஸோ இப்போது ரீசெண்டாக முடிச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். ஏன் அப்படின்னா அவங்க படிச்சிருக்கக்கூடிய அந்த சிலபஸ் சரியா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இப்போ அப்டேட்டடாக கொடுத்துருக்கக்கூடிய நியூ சிலபஸில் மெஜாரிட்டி ஆஃப் the topic வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர் ஆகுது. ஸோ அதனால் இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பிஎட் முடித்து வச்சுருக்காங்க. அப்போ எம்எஸ்சி இப்போ தான் ரீசெண்டாக முடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த சிலபஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அப்படியே கவர் ஆகும். ஸோ இப்போ தான் கரண்ட்டில் படித்து முடிச்சிருக்காங்க. ஸோ அப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களால என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியும். எல்லா காலேஜ் புக்கும் வச்சுட்ருப்பாங்க, காலேஜுக்கான மெட்டீரியல் வச்சுட்ருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஜிசியோடைய சிலபஸை பேஸ் பண்ணி தான் நமக்கு அந்த சிலபஸே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக எம்ஏ முடிச்சிருக்காங்க, இல்லை எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய பிஜிடிஆர்பி ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வேறு யாருக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச்டி முடிச்சுட்ருப்பாங்க. சரிங்களா? பிஹெச்டி முடிச்சுட்ருப்பாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெட் எக்ஸாம் முடிச்சுட்ருப்பாங்க, ப்ளஸ்ஸு காலேஜ் டிஆர்பிக்கு படிச்சுட்ருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நியூ சிலபஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி பிஹெச்டி முடிச்சுட்ருக்காங்க ஆர் நெட் எக்ஸாம் முடிச்சிருக்காங்க அப்படின்னா காலேஜ் டிஆர்பிக்கு படிச்சிருப்பாங்க. அந்த காலேஜ் டிஆர்பி அப்படின்றது நம்மளுடைய பிஜிடிஆர்பி சிலபஸை விட கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the topic வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயும் கவர் ஆகும். ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 70 to 80% வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட் பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நியூ சிலபஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். ஈஸியாக அவங்களால வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்டு. தேர்டு, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ்ஸு காலேஜ் டிஆர்பிக்கும் சேர்த்து படிச்சுட்ருப்பாங்க. சரிங்களா? இப்போ செட் எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க அந்த பேப்பர் 1 பேப்பர் 2க்கு படிப்பாங்க. அந்த பேப்பர் 2 அப்படின்றது இந்த காலேஜ் டிஆர்பியோடைய சிலபஸ். சரிங்களா? அது சாரி, செட் எக்ஸாமுடைய பேப்பர் 2 அப்படின்றது வந்து பண்ணாக்கா நம்ம மேஜரை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால ஓரளவுக்கு அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கும் வந்து பண்ணாக்கா இந்த PGTRB new syllabus வந்து பண்ணாக்கா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமக்கு வந்து பண்ணாக்கா யூஜிடிஆர்பி நடந்தது. ஸோ யூஜிடிஆர்பி நடந்தது. அந்த யூஜிடிஆர்பியில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிப்பேர் பண்ணாங்களோ அதில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மார்க்கில் போயிடுச்சு, இல்லை 2 மார்க்கில் போயிடுச்சு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 மார்க்கில் போயிடுச்சு அப்படின்ற சொல்கிறவங்களுக்கு இந்த யூஜிடிஆர்பி சாரி இந்த பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா யூஜிடிஆர்பியோடைய சிலபஸும் பிஜிடிஆர்பியோடைய நியூ சிலபஸும் மோரார்லெஸ் வந்து பண்ணாக்கா ஓரளவுக்கு வந்து பண்ணாக்கா மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ இப்போ தான் வந்து பண்ணாக்கா யூஜிடிஆர்பி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பண்ணாக்கா இந்த நியூ சிலபஸ் ரொம்ப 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 அட்வான்டேஜாக இருக்கும். சரிங்களா? அப்போ யூஜிடிஆர்பி முடித்தவங்களும் செட் எக்ஸாம் படிச்சுட்டே காலேஜ் டிஆர்பிக்கு படிக்கிறவங்க, நெட் எக்ஸாம் முடிச்சுட்டு காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்க, இப்போ ரீசெண்டாக தான் வந்து பண்ணாக்கா எம்எஸ்சி எம்ஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போது கரண்ட்டாக படிச்சுட்ருக்கிறவங்க. அப்போ கரண்ட்டாக படிச்சிருக்கிறவங்க யாருன்னா இந்த கொஷின் நிறைய பேர் நம்மக்கிட்டே கூட கேட்டிருப்பாங்க, நம்மளுடைய யூடியூப் சேனலில் கூட கேட்டிருப்பாங்க. கரண்ட்டாக படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து பண்ணாக்கா எம்ஏ ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, எம்எஸ்சி ஃபைனல் இயர் படிக்கிறவங்களுக்கு இந்த பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அவங்கக்கிட்ட எல்லா நோட்ஸும் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சிலபஸாக ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த PGTRB new syllabus ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். அடுத்தது ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்ன அப்படின்னாக்கா ஒரு நல்ல கோச்சிங் கிளாஸ் போகிறவங்க. சரிங்களா? ஒரு நல்ல கோச்சிங் கிளாஸ். ஸோ அப்போ கோச்சிங் கிளாஸ் அப்படின்றது வெரி வெரி எசென்ஷியல். ஏன் அப்படின்னா சரிங்களா, நம்மக்கிட்ட எல்லா கண்டென்ட்டுக்கான சிலபஸ் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அது கொஷின் மார்க். அப்போ நம்ம ஏதோ ஒரு கோச்சிங் கிளாஸில் போய் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அவங்க எல்லா கண்டென்ட்டையும் நமக்கு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சும் நமக்கு வரும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளால் வந்து பண்ணாக்கா வரக்கூடிய பிஜிடிஆர்பியை கிளியர் பண்ண முடியும்.
அப்போது நல்ல coaching class very very important. சரிங்களா? அடுத்தது லாஸ்ட்டாக ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணவங்க. சரியா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸ் வந்துடுச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நியூ சிலபஸ் அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சிலர் வந்து பண்ணால் எங்கிட்ட நியூ சிலபஸ்க்கான கண்டென்ட் இல்லை, அதனால் வந்து பண்ணாக்கா படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்க ஓரளவுக்கு வந்து பண்ணாக்கா கம்ப்ளீட்டும் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு யாருக்கு அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னா, இப்போ கரண்ட்டாக வந்து பண்ணாக்கா ஸ்கூலில் பிஜி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிஜி அசிஸ்டண்ட்டாக எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைவேட் ஸ்கூலில். சரி, என்ன ப்ரைவேட் ஸ்கூலில் இல்லை வந்து பண்ணாக்கா எங்கள் கவர்மெண்ட்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பிடிஏல ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த PGTRB new syllabus ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the வந்து பண்ணாக்கா நியூ கண்டென்ட் வந்து பண்ணால் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா நம்முடைய ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணியிருக்கு. அப்போ அந்த ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படித்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு அந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் அந்த நியூ சிலபஸை ஈஸியாக வந்து பண்ணாக்கா மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக்கு மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், காலேஜில் புக்லேயும் படிக்கணும். சரிங்களா? ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பண்ணாக்கா அட்வான்டேஜாக இருக்கும். சார் அப்போ நான் வந்து பண்ணாக்கா ரொம்ப நாளைக்கு முடித்தேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி முடித்தேன், சரிங்களா, நான் ஒரு 10 years to 20 years ஆகிடுச்சு முடிச்சு, அப்போ எனக்கு அட்வான்டேஜ் இல்லையா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் இப்போ எதெல்லாம் சொன்னனோ அவங்களுக்கு எதெல்லாம் அட்வான்டேஜாக இருக்கோ அதெல்லாம் வந்து பண்ணாக்கா நம்ம கிரியேட் பண்ணிக்கணும். அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் இந்த நியூ சிலபஸை வந்து பண்ணாக்கா ஈஸியாக வந்து பண்ணாக்கா மேனேஜ் பண்ணி நம்மளும் வந்து பண்ணாக்கா போஸ்டிங் வாங்க முடியும். அப்போ நமக்கு அந்த சிலபஸ் எல்லாம் இருக்கணும், ஒரு நல்ல கோச்சிங் சென்டர் இருக்கணும், ஒரு நல்ல மென்டார் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் கரெக்டாக வந்து பண்ணாக்கா இது பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளும் வந்து பண்ணாக்கா இப்போ நான் சொன்னவங்க கூட போட்டி போட்டு நம்மளும் வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் ஒரு போஸ்டிங்கை வாங்க முடியும். ஸோ சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பண்ணாக்கா நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து பண்ணாக்கா உட்காந்துட்டு படிச்சுக்கிட்டே இருங்க. வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் நமக்கு வந்து பண்ணாக்கா கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் கன்ஃபார்ம். நன்றி, வணக்கம்.